ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் ருமேனியன் தமிழன். ருமேனியன் பற்றி தகவலை தெரிஞ்சுக்கொள்ளுமா இருந்தால் ருமேனியன் தமிழன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். ஏன்னு சொன்னால் நாம போடுற ஒரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காட்டும். ருமேனியன் பற்றி தகவலை இன்ஃபர்மேஷனில் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்கொள்ள முடியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு எஸ்சி நம்பர் அப்டேட் வந்து என்னோடய ஃப்ரெண்டு ஒருத்தர் வந்து 14ஆம் தேதி வந்து இன்டர்வியூக்கு போகிறாரு. அவர்கிட்ட எஸ்சி நம்பர் வந்து 226 இப்போதைக்கு போய் கொண்டிருக்குது. இன்டர்வியூக்கு ரெடியாக வேண்டியவங்க நம்பர்ஸ் வந்து 226, 227, 28 இவங்கெல்லாம் வந்து உங்களை வந்து தயார்படுத்திக்குவாங்க. அடுத்தடுத்து இன்டர்வியூ டேட்டுகள் வந்து உங்களுக்கு வந்து ஜிமெயிலில் வரும். அப்படி இல்லைன்னு சொன்னால் உங்களோட ஏஜென்ட்காரவங்க வந்து உங்களுக்கு வந்து இன்ஃபர்மேஷன் தருவாங்க. அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து உங்களை வந்து தயார்படுத்திக்குவாங்க. சின்ன சின்ன கொஸ்டின்ஸ் தான் கேட்பாங்க, இங்கிலீஷில் கேட்பாங்க. அதுகளை சரியாக ஆன்சர் பண்ணிட்டோம்னு சொன்னாலே ஃபெயில் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் வந்து குறவு. 90% வந்து இப்போ வந்து பாஸ் பண்ணுறாங்க. அதனால நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அதோட சேர்த்து ஒரு பேட் நியூஸை தான் நான் வந்து உங்கள்கிட்ட சொல்ல போகிறேன். ஸோ வீடியோ அது சம்மந்தமான வீடியோக்கள் எல்லாம் இதுக்குள்ளே இருக்குது. நீங்கள் பார்த்தா விளங்கும், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸ்பெஷலாக சொல்கிறது வந்து டிரைவர்ஸ் மாருங்களுக்கு தான் நான் சொல்கிறது. ஸ்ரீலங்காவில் இருந்தாலும் சரி, வேர்ல்டில் எங்கே டிரைவிங் பண்ணீங்கனாலும் சரி, அவங்களுக்கான வீடியோ தான் இது. தயவுசெய்து இது அவேர்னஸ்க்காக வேண்டி தான் நான் இந்த வீடியோவை போடுறேன். கட்டாயம் ஸ்கிப் பண்ணாமல் முழுக்கையும் பாருங்கள். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து முக்கியமான ஒரு விஷயத்தை தான், அதாவது ஒரு பேட் நியூஸ் ஒன்று. நம்ம ஸ்ரீலங்காக்காரவங்க ஒரு பாய் ஒருத்தர், டெலிவரி பாய் வந்து நேற்று வந்து நைட்டு வந்து ஆக்சிடென்ட் ஆகி இறந்துட்டார். ஸோ அவர் ரொம்ப அதை எப்படி சொல்கிறேனே தெரியலை. ருமேனியன் கார் ஒன்று வந்து இடித்து ரொம்ப ஆன் the ஸ்பாட்லேயே வந்து அவர் வந்து இறந்துட்டார். ஸோ அது சம்மந்தமான வீடியோக்களை படங்களை வந்து நான் போடுறேன், யூடியூப்பில் போடுறேன். ஏன் இந்த வீடியோ நான் உங்கள்கிட்ட வந்து இந்த ஃபோட்டோஸை இந்த வீடியோஸ்களை வந்து பகிர்றேன்னு சொன்னால், ஸோ ஒரு அவேர்னஸ்க்காக வேண்டி தான். ஏன்னு சொன்னால் நாம் எவ்வளோ கவனமாக நாம் வந்து சேஃப்டியாக வந்து வண்டி ஓடினாலும் வர்ற வண்டி வந்து எப்படி வர்றாங்க, என்ன மாதிரி வர்றாங்கன்னு சொல்லி தெரியாது. ஆனால் நாம் வந்து இங்கே வந்து காசு சம்பாதிக்கிறதுக்கு நம்ம ஃபேமிலியோட நிலைமைகளை நினச்சி தான் நம்ம வந்து இங்கே வந்து சம்பாதிக்கிற வாரம். வந்த இடத்துல ஒரு சிங்கள பாய்க்கு வந்து இந்த நடந்திருக்க விஷயம் வந்து ரொம்பவே அது எப்படி சொல்கிறேனே தெரியல. பார்க்குறதுக்கே அவ்வளோ கஷ்டமாக இருக்குது, மனசுக்கு ரொம்ப வேதனையாக இருக்குது. ஒன் the spot, அந்த ஒன் the ஸ்பாட்லேயே ஆல் அவுட். அங்கனைக்கு இருந்த டெலிவரி பாய்ஸு அந்த மாதிரி அவங்கெல்லாம் அவங்க பண்ண சின்ன சின்ன வீடியோ கிளிப் தான். ஏன்னா மிச்ச நேரம் பண்ண முடியாது. ஏன்னா ஆக்சிடென்ட் ஆகி ஒரு 10-15 நிமிஷத்துக்குள்ளேயே அங்கால வந்து போலீஸ் அவங்கெல்லாம் வந்து இதாகிட்டாங்க. அந்த ருமேனியன்ஸ் 2 பேர் பொடிங்க தான் பார்த்தீங்க தானே.
நம்ம ஊர்களில் வந்து பைக் எப்படி ஆக்சிடென்ட் ஆகுதோ அந்த மாதிரி தான் இங்கே வந்து கார்கள் வந்து ஆக்சிடென்ட் ஆகிறது வந்து அதிகம். அதே மாதிரி தான் இங்கே வந்து ரொம்ப சின்ன வயசில் உள்ளவங்க வந்து வண்டி ஓடுறது, கண்ட்ரோல் இல்லாமல் ஓடுறது. நாம் ஒரு கனவோடு நம்ம இங்கே வந்திருப்போம், அதுக்குள்ளே இப்படி ஒரு கெட்ட இது நடக்கும்னு சொல்லி நம்ம நினச்சி கூட பார்த்துருக்க மாட்டோம். ஸோ அவங்க ஃபேமிலியில் உள்ளவங்க, அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் மாருங்க, அவங்களாம் எவ்வளோ வருத்தப்படுவாங்க, எவ்வளோ வேதனைப்படுவாங்கன்னு சொல்லி தெரியும். ஏன் நான் இதை சொல்கிறேன்னு கேட்டால், நாம் வந்து இங்கே வர்றவங்க வந்து எவ்வளோ கஷ்டங்களோடு நம்ம இங்கே வர்றோம், அதே மாதிரி நமக்கான சேஃப்டியையும் நாம் தான் எல்லாமே கவனமாக பார்த்துக்கணும், கவனமாக செஞ்சுக்கணும். ஏன்னா இங்கே வந்து 6 மாதத்தில் வந்து நல்ல வெயில் இருக்கும், சேஃப்டியாக போகலாம் வரலாம். ஆனால் அதே 6 மாதத்துக்கு வந்து குளிர் இருக்கும், ரோடு வழுக்கல் இருக்கும். இந்த மாதிரியான விஷயங்களோடு சேர்த்து இந்த மாதிரியான எக்ஸிடென்ட்களும் வர்றதுக்கான வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்குது. டெலிவரி பண்ணுறவங்களா இருந்தாலும் சரி, வாகனம் ஓட்டுறவங்களா இருந்தாலும் சரி, இல்லாட்டி டெலிவரி பாய்க்கு வர இருக்கவங்களா இருந்தாலும் சரி, இல்லாட்டி டிரைவிங் ஜாப்புக்கு வர இருக்கவங்களா இருந்தாலும் எல்லாருமே கவனமாக வண்டியை ஓட்டணும், பார்த்து கொண்டிருப்பாங்க. அவங்க ஃபேமிலி அவங்கெல்லாம் எதிர்பார்த்து கொண்டிருப்பாங்க. ஸோ இந்த மாதிரியான சுச்சுவேஷனில் வந்து எப்படி அவங்க ஃபேமிலியை வந்து தாங்கிக் கொள்ள போகிறாங்கன்னு சொல்லி தெரியலை. இங்கே வந்து அப்படி தான். இங்கே வந்து இனி அது என்னென்ன ப்ரொசீஜர் ஆகும்னு சொல்லி தெரியாது. இது வந்து ஒரு குரூப்பில் இருந்து தான் நான் அந்த வீடியோஸ்களெல்லாம் எடுத்தேன். உங்கள்கிட்ட பகிர்ந்து கொள்ளணுங்கிறக்காக வேண்டி தான் நான் இந்த வீடியோஸ்களை போடுறேன். ரொம்ப கவனமாக இருங்க. ருமேனியாவில் இருக்கவங்களா இருந்தாலும் சரி, டிரைவிங் ஜாப்பில் இருக்கவங்களா இருந்தாலும் சரி, எங்கே இருந்தாலும் சரி, எந்த நாட்டில் இருந்தாலும் சரி, ஸோ நீங்கள் வந்து ரொம்ப அவேர்னஸாக வந்து டிரைவிங் பண்ணணும். ஸ்ரீலங்காவில் இருந்தாலும் சரி, எங்கே டிரைவிங் பண்ணீங்களா இருந்தாலும் சரி. ஸோ இப்படியான சந்தர்ப்பங்களில் வந்து நாம் வந்து எப்படி நடந்துக்கணும் அப்படிங்கிறத வந்து ரொம்ப நம்மளோட சேஃப்டியை வந்து நாம் வந்து ரொம்ப கவனமாக வந்து பார்த்துக்கணும். ஏன்னா நாம் இருந்தால் தான் நம்ம குடும்பம் வந்து அங்கே வந்து நிம்மதியாக இருப்பாங்க. நாம் போயிட்டோம்னு சொன்னால் அதுக்கு பிற்பாடு நிறைய வந்து சந்திக்க வேண்டியது இருக்கும். அதனால ஃப்ரெண்ட்ஸ், டிரைவிங் பண்ணுறவங்க தயவுசெய்து அதிகமாக வேகமாக போகாதீங்க. அதே மாதிரி ருமேனியாவில் இருக்கிறவங்க, ஸ்பெஷல் யூரோப் கண்ட்ரியில் இருக்கிறவங்க இந்த வின்டர் சீசனில் வந்து ரொம்ப கவனமாக டிரைவிங் பண்ணுங்கள். ஸோ இந்த அவேர்னஸ்க்காக வேண்டி தான் இந்த வீடியோ சொல்கிறேன். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நாம் இன்னொரு அழகான வீடியோவில் சந்திப்போம். அனைவருக்கும் வணக்கம்.